ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் கவனத்திற்கு, மாற்று ஏற்பாடு செய்யப்படுமா? இது நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இல்லம் தேடி கல்வி மூலமாக வருது அப்படின்னா அதுக்கு வந்து மெயினாக அந்த ஃபோன் நம்பர் வந்து தேவைப்படுது. முதல்ல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த ஃபோன் நம்பர். ஆனால் அந்த ஃபோன் நம்பர் வந்து அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸாக நினச்சி நம்ம வந்து கொடுக்கல. நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க் ஸ்டார்டிங்கில் நம்மளுடைய parents mobile number, husband mobile number, இல்லை நம்ம வந்து வச்சுருந்த மொபைல் நம்பர், ரெண்டு நம்பர் வச்சுருந்தோன்னா அதில் வந்து இன்னொரு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் வந்து இப்போ மிஸ் ஆகிட்டு இருக்கும். இல்லை ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை வந்து அம்மா கிட்டேயோ அந்த மாதிரி வந்து மிஸ் ஆகிட்ருக்கும், அந்த நம்பரே இல்லை. இப்போது என்னென்னா, அந்த நம்பர் இல்லைன்னா நம்மளால் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த நம்பருக்கு தான் ஓடிபி போகும். நிறைய பேர் அந்த நம்பரை வந்து மிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் என்ன ஆல்டர்னேட்டு, எப்படி பண்ணுறது, அது இல்லைன்னா பண்ண முடியாதான்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சிஸ்டம் வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த நம்பர் இல்லைன்னா நம்மளால் வந்து சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ண முடியாது தான். அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து கோஆர்டினேட்டர் கிட்ட வந்து கேட்டு பாருங்கள், வேறு ஏதாவது ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே வந்து ஆல்டர்னேட் ஆப்ஷன் சொல்லவே இல்லை. ஸோ அந்த மொபைல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடிய விதமாக இருக்குது. ஸோ இப்படி ஆன்லைன் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு பதில் ஆக்சுவலாக நமக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்டை கையிலே வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு அதிகாரிங்க கையிலேருந்து வாங்கியிருப்போம், ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ வந்து ஆன்லைனில் தான் சர்டிஃபிகேட் நம்ம எல்லோரும் எடுத்தாகணும்னு ஆயிடுச்சு. ஃபோன் நம்பர் மிஸ் ஆனவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேண்டும் இல்லையா? ஸோ ஃபோன் நம்பர் மிஸ் ஆனவங்களுக்கு அட்லீஸ்ட் ஐடிகே வாலண்டியர்ஸ் ஆப்லேயாவது எடிட் ஆப்ஷன் கொடுத்து நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ அவங்கக்கிட்ட வந்து அந்த பழைய மொபைல் நம்பர் இல்லை இல்லையா, முதல்ல ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர். ஸோ அதுக்கு இந்த நம்பர் கொடுத்து இந்த நம்பர் ஓடிபி எடுக்கிற மாதிரி வந்து கொடுக்கலாம், எடிட் ஆப்ஷன் கொடுத்து. அப்படியும் இல்லைன்னா ஃபோன் நம்பர் வந்து கேட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்தாலும் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய வாய்ப்புகள்லையுமே உங்களுக்கே தெரியும், எமிஸு, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி ஆதார், இந்த ஒர்க்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செலக்ட் ஆகியிருக்கோம் அப்படின்னா, இல்லை எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு தான் வந்து மெசேஜ் வந்துருந்துச்சு. அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் நம்மக்கிட்ட இல்லாததால் நிறைய பேர் வந்து அதை மிஸ் பண்ணிட்டாங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. ஸோ இந்த மாதிரியே எல்லாமே ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு போகிறதால நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த சர்டிஃபிகேட்டும் டவுன்லோட் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும் தன்னார்வலர்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் வாலண்டியர் ஐடி கரெக்டாக நம்ம என்டர் பண்ணுறோம், அப்போ நம்ம ஐடிகே வாலண்டியர் தான் அப்படிங்கிறது உறுதியாக அங்கே தெரியுது. அப்போ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இல்லாமல் இப்போ நம்ம வச்சுருக்க அந்த மொபைல் நம்பர், நம்ம மெயில் ஐடி வந்து அந்த மெயில் ஐடி இல்லைன்னா ஆல்டர்னேட் மெயில் ஐடி கொடுத்து ஓடிபி எடுத்து போடுறோம் இல்லைங்களா? ஸோ அதே போல் ஃபோன் நம்பருக்கும் அதே மாதிரி அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்து அதிலேருந்து ஓடிபி எடுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்டிஃபிகேட் டவுன்லோட்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அடுத்து வர வாய்ப்புகளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ஐடிகே ஆப்பில் வந்து சின்ன அந்த எடிட் ஆப்ஷன் கொண்டு வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு நேம் கரெக்ஷன் கூட இருக்குது. அதே போல் டிகிரி வந்து நிறைய பேர் இப்போ முடிச்சிருக்காங்க. அப்போ 12th குவாலிஃபிகேஷன்லேருந்து இப்போ 3 இயர்ஸ் டிகிரி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஐடிகே ஸ்டேட் டீம் கன்சிடர் பண்ணி இதுக்கான ஒரு அப்டேட் கொடுத்தா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். எனக்கு தோணுன ஒரு விஷயம், ஏன்னா தன்னார்வலர்கள் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று ஏற்பாடாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக இது கொடுத்தா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இல்லைனா கோஆர்டினேட்டர் கூட அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணி நமக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.